சொல்லி முடித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு RAFAH என்று சொல்லுகின்ற பலஸ்தீனத்திலே உள்ள பிரதேசம் எங்கு பார்த்தாலும் குண்டுகளும் குழந்தை சத்தங்களும், எங்கு பார்த்தாலும் பிள்ளைகளுடைய கழுத்துக்கள் இல்லாத முண்டங்களும், எங்கு பார்த்தாலும் இன்றைக்கு பெண்களின் ஜனாசாக்களும் ஆண்களின் ஜனாசாக்களும் இரத்த கரையுமாக இந்த புனித பூமி, இந்த புனிதமான மாதத்தில் அந்த மக்கள் அல்லோல கல்லோலப்படுகிறார்களாக இருந்தால் அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் நிம்மதியாக வாழ வைத்திருக்கிறான், நல்ல ஆடைகளை தந்திருக்கிறான். ஒரு பெண் வந்து வீடியோவுக்கு முன்னால சொல்றா, யா அல்லாஹ் எங்களோட உசுரை எடுத்துடு யா அல்லாஹ், இந்த அரபு நாடுகள் எல்லாம் எங்களை பார்க்குது இல்லையா அல்லாஹ், எங்களுடைய உசுரை எடுத்துடு யா அல்லாஹ் அப்படி என்று ஒரு பெண் துவா கேட்கிற அளவுக்கு அங்கு பிறக்கின்ற பிள்ளைகளுக்கு ஊட்டச்சத்துக்கள் கிடையாது, அங்கு உள்ள நோய்வாய்ப்பட்டிருக்கின்ற மக்களுக்கு மருந்து மாத்திரைகள் கிடையாது, குற்றுயிருமாக குறை உயிருமாக ஆபரேஷன் பண்ணக்கூடிய பிள்ளைகளுக்கு மருத்துவமும் மயக்க மருந்தும் கிடையாது. இவ்வளவு தியாகத்தோடு ஈமான் கொண்டோம் என்பதற்காக, லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற அந்த வார்த்தையை சொன்னோம் என்பதற்காக பிஞ்சி பாலகன்கள் எல்லாம் இன்றைக்கு அவர்கள் போடுகின்ற குண்டுகளின் ஊடாக சிதறுண்டு போய் கிடக்கிறார்கள். உண்ண இல்லாமல் தவிக்கிறார்கள், உறங்க இல்லாமல் தவிக்கிறார்கள். ஒரே ஒரு டொய்லெட்டில் பல்லாயிரக்கணக்கான உறவுகள் போக வேண்டிய நிலைமையில் இரவு நேரத்தில் என்ன நடக்கும் என்று தெரியாமல் அந்த மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். சாப்பிடுவதற்கு சாப்பாடு கிடையாது, உடுப்பதற்கு உடை கிடையாது, பல நாள் ஒரு உடுப்போடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். குடிப்பதற்கு தண்ணீர் கிடையாது, வெளிச்சத்துக்கு கரண்ட் கிடையாது, போசாக்கு சக்தி கிடையாது, பிள்ளை பெற்றுக்கொள்ள ஆஸ்பத்திரி கிடையாது. ஆஸ்பத்திரியில் இருந்தாலும் அங்கும் குண்டு போடுகிறார்கள், அகதி முகாத்துக்கு போனாலும் அங்கும் குண்டு போடுகிறார்கள். எங்கு போவது என்று தெரியாமல் அந்த மக்கள் அல்லோல கல்லோல பட்டு கொண்டிருக்கிறார்கள். அன்று ஒரு வீடியோவை பார்த்தோம். ஒரு சகோதரர் ஒரு சதையை தூக்குறார். அந்த சதை ஒரு டவல், பிஞ்ச டவலை போன்று இருந்தது. தலை கிடையாது, கால் கிடையாது. அதை காட்டி கேட்கிறார், இது யாருடைய பிள்ளை அப்படி என்று கேட்கிறார்கள். இன்றைக்கு முண்டங்களாக ஒவ்வொரு பிள்ளைகளையும் தூக்கி கேட்கிறார்களே, எப்பயாவது யோசித்தது உண்டா? என்னுடைய பிள்ளை நல்ல கைகளோடும் நல்ல கால்களோடும் நிம்மதியான தூக்கங்களோடும் நிம்மதியான உணவுகளோடும் நிம்மதியான படிப்புகளோடும் இன்றைய ஊர்களிலிருந்து என்னுடைய பிள்ளைகள் வாழ்கிறார்களே, பலஸ்தீனத்திலே உள்ள பிள்ளை லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்ன ஒரே வார்த்தைக்காக வேண்டி குண்டுகளினால் தாக்கப்படுகிறது. இன்றைக்கு அந்த பிள்ளைகள் அகதி முகாத்திலே வைத்து அழிக்கப்படுகிறார்கள். மருத்துவ உதவி இல்லாமல் இன்றைக்கு அந்த பிள்ளைகள் பல்லாயிரக்கணக்கான பிள்ளைகள் கொண்டு குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அங்குள்ள பெண்கள் இன்றைக்கு ஷஹீதாக்கப்படுகிறார்கள். இவ்வளவு சோதனையும் நிறைந்து கொண்டிருக்கிற போது நானும் நீங்களும் பாவம் செய்து கொண்டு, நானும் நீங்களும் படம் பார்த்து கொண்டு, நானும் நீங்களும் இறைவனை மறுத்து மறந்து இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமாக இருந்தால் அந்த மக்களுடைய ஈமானும் அந்த மக்களுடைய கொள்கை உறுதியும் எவ்வளவு தூரமானது என்பதை நானும் நீங்களும் யோசித்த வரலாறுகள் உண்டா? கண்ணியமான இஸ்லாமிய சகோதரிகளே, சிறப்பான மாதத்தில் இருக்கிறோம், பிரார்த்தனை அங்கீகரிக்கப்படுகின்ற மாதத்தில் இருக்கிறோம்.
தஹஜ்ஜத்தில் எழும்புங்கள். அந்த பிள்ளைகளையும் உங்களுடைய பிள்ளைகளாக பாருங்கள். அந்த பெண்களையும் உங்களுடைய சகோதரிகளாக பாருங்கள். அல்லாஹ்விடத்தில் அவர்களுக்காக வேண்டி துஆ செய்யுங்கள். அந்த மண்ணுக்காக வேண்டி துஆ செய்யுங்கள். அந்த மண்ணிலே உள்ள மக்களுக்காக வேண்டி நானும் நீங்களும் துஆ செய்வோம். அந்த மக்களுக்கு அல்லாஹு தாலா நிம்மதியையும் சந்தோஷத்தையும் மன ஆறுதலையும் அல்லாஹு தாலா கொடுத்து, அந்த அங்கு மரணித்த உறவுகளை எல்லாம் அல்லாஹு தாலா ஷஹீதுகளாக அல்லாஹ் கபூல் செய்து கொண்டு, அங்கு மரணித்த சின்ன பிள்ளைகளை எல்லாம் சுவர்க்கத்தின் சிட்டுக்களாக அல்லாஹு தாலா கபூல் செய்ய வேண்டும் என்று நானும் நீங்களும் பிரார்த்தனை செய்து அதனூடாக படிப்பினை பெற்று இந்த பூமியிலே நல்லவர்களாக வாழ்ந்து மரணிப்பதற்கு அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் துணை செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.